Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கடைசி சூரிய கிரகணம், அது எந்த நாளில் நிகழப்போகுது மற்றும் இந்த சூரிய கிரகணத்தால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு தோஷம் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. அதனால் நீங்கள் பயந்துராதீங்க, என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு. இந்த பதிவு உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லைங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதுமானது. நீங்கள் கவனத்துடன் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே நாங்கள் போடுறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் வரும் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்று நிகழ உள்ளதுங்க. இந்த சூரிய கிரகணம் பித்ருபட்சத்தின் கடைசி நாளில் ஏற்படுகிறது. மேலும் இந்த நாளில் சூரியன், புதன், ராகு, கேது ஆகியோர் அசுப நிலையில் இருப்பதால் வாழ்க்கையில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சூரிய கிரகணத்தின் போது சூரியன், புதன், கேது ஆகிய மூன்று கிரகங்களும் கன்னிராசியில் இணைந்திருக்கும். மேலும் ராகுவின் அசுப அம்சம் இந்த மூன்று கிரகங்களிலும் உள்ளது. மற்றும் சனியுடன் சூரியனின் ஷடாஷ்டக யோகமும் உள்ளது. இந்த நிலைகள் ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமற்றவை. இந்த சூரிய கிரகணம் ஐந்து ராசியினரின் வாழ்க்கையில் தோஷத்தை ஏற்பட உள்ளதுங்க. முதல் ராசி பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசியினருக்கு சூரிய கிரகணம் பல பிரச்சனைகளை ஏற்படுத்த போகிறது. இந்த ராசியினரின் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளால் சிரமம் ஏற்படலாம். சில சதிகளுக்கும் உள்ளாகலாம். அலுவலகத்தில் விழிப்புடன் இருக்க வேணுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியினரின் ஆரோக்கியத்தில் சூரிய கிரகணம் மோசமான விளைவை ஏற்படுத்தும். திடீரென்று சில நோய்கள் வருவதால் அதிக செலவுகள் ஏற்படும். பிறருடன் வாக்குவாதம் அல்லது தகராறு ஏற்படலாம். அபராத தொகை விதிக்கப்படலாம். காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இந்த ராசியினர் மிகவும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. அடுத்த ராசி விருச்சிகம். சூரிய கிரகணத்தால் விருச்சிக ராசியினருக்கு நிதி பிரச்சனைகள் ஏற்படும். பண இழப்பு அல்லது பணம் வரவில் தடங்கள் ஏற்படலாம். நீங்கள் விரக்தியையும் மனச்சோர்வையும் உணர்வீர்கள். மேலும் தொழில் தொடர்பான எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. சூரிய கிரகணம் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். தினசரி பணிகளை முடிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். நிதி பரிவர்த்தனைகள் மற்றும் முதலீடுகளை தவிர்க்கவும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்கங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. சூரிய கிரகணத்தால் மீன ராசியினர் எதிர்மறையான விளைவுகளை சந்திப்பார்கள். வாழ்வில் அதிக அளவிலான சவால்கள் ஏற்படும். சரியான முடிவுகளை எடுப்பது கடினமாக இருக்கும். இந்த நேரத்தில் புதிய செயல்களிலிருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லதுங்க. கவனமாக செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகளை தயவு செஞ்சு எடுத்துறாதீங்க. மேற் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சூரிய கிரகணம் நிகழ போகிற சமயத்தில் நீங்கள் என்னென்ன செய்யணுமோ, அதாவது கடவுளை நீங்கள் பிரார்த்தனை செய்யணும், கடவுளை நீங்கள் வேண்டிக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த ராசிகளுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுமோ அந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருந்தாலே போதுமானது. எந்த ஒரு விஷயம் செய்யணுன்னாலும் நீங்கள் பல தடவை யோசித்து கவனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.